அனைவருக்கும் வணக்கம். வேண்டியதற்கு நீங்கள் கவனம் செலுத்தினாலே வேண்டாதது தானாகவே உங்களை விட்டு போய்விடும். உதாரணத்துக்கு இப்போ சிவில் ஜட்ஜி ஆக வேண்டும், ஏபிபி ஆக வேண்டும், டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் ஆக வேண்டும் நினைச்சிட்டீங்க நீங்கள். அப்போ படிப்பில் மட்டும்தான் கவனம் செல்கின்ற போது வேண்டாத விஷயங்களில் இந்த ஃபோனை பார்க்கறது, இல்லை படத்துக்கு பார்க்கறது, வேறு எந்த வேண்டாத விஷயங்கள் எல்லாமே என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு போய்விடும். அப்போ என்ன ஆகும்? கண்டிப்பாக நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்தி நீதிபதி ஆவீர்கள் நிச்சயம் என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிற இந்து திருமண சட்டம் 1955இல் இப்போ முதல்ல என்னது செக்ஷன் 5லேருந்து கண்டிஷன் ஃபார் இந்து மேரேஜ், இந்து திருமண சட்டம் என்றால் என்னென்ன நிபந்தனைகள் இருக்க வேண்டும். 6 ஒமிட்டடு. 7 பார்த்தோன்னா செரமணி, என்னென்ன சடங்கு சம்பிரதாயப்படி நடைபெற வேண்டும் இந்து திருமணம். 7A பார்த்தீங்கன்னா அதாவது சுயமரியாதை மற்றும் சீர்திருத்த திருமணங்களை பற்றி சொல்லும். அடுத்து 8 ரிஜிஸ்ட்ரேஷன் மேரேஜ் பதிவு செய்ய வேண்டுமா கட்டாயம் இல்லையா என்பதை பற்றி. 9 பார்த்தோன்னா சேர்ந்து வாழ்வதற்கான மனு போடுதல், ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸு. 10 பிரிவு என்ன சொல்லுது? அதாவது நீதிமுறையில் இருவரும் பிரிந்திருப்பதற்காக மனு போடுதல், ஜுடிஷியல் செப்பரேஷனு. 11னா இவ்வாறு திருமணங்கள் செய்திருக்கின்ற போது அந்த திருமணங்கள் செல்லாது என்பதை பற்றி சொல்கிறது. 12 தவிர்த்தகு திருமணம், வாய்டபுள் மேரேஜை பற்றி சொல்கிறது. 13ல என்னென்ன ஆதாரங்கள் அடிப்படையில் நாம் விவாகரத்து பெறலாம் என்பதை பற்றி அதில் சொல்லப்பட்டிருக்கும். அதிலும் சப்செக்ஷன் 2ல் பெண்கள் மாத்திரமே, எஸ்பெஷலி கிரவுண்ட்ஸ் ஃபார் விமன், பெண்கள் மாத்திரமே அந்த கிரவுண்டில் சொல்லியிருப்பாங்க. அதை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். 14 பார்த்தீங்கன்னா no petition within a year for divorce. ஒரு ஆண்டுக்குள்ளாக திருமணம் இன்னைக்கு நடந்ததுன்னா ஒரு ஆண்டுக்குள்ளாக நீ என்ன பண்ண முடியாது, விவாகரத்து மனுவை தாக்கல் செய்ய கூடாது. இப்போ 15 பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு பேருக்கும் விவாகரத்து பெற்றுவிட்டார்கள், அவர்கள் மீண்டும் எப்பொழுது திருமணம் செய்து கொள்ளலாம். 15. 16 பார்த்தீங்கன்னா legitimacy of child born out of void and voidable marriage, அவங்களுடைய சட்டப்பூர்வமான அந்த நிலை என்ன, வாய்டு மேரேஜ் மூலம் பிறந்திருந்தாலோ அல்லது வாய்டபுள் மேரேஜ் மூலம் பிறந்திருந்தாலோ. 17 பார்த்தோம், பனிஷ்மெண்ட் ஃபார் பைகாமி பார்த்தோம். இப்போ செக்ஷன் 18 என்ன சொல்லுது? Punishment for contravention of certain other conditions for a Hindu marriage. இந்த இந்து திருமண சட்டத்தில் இருக்கின்ற ஒரு குறிப்பிட்ட நிபந்தனைகளுக்கு முரண்பாடாக திருமணம் நடைபெற்றால் அதற்கான தண்டனை என்ன என்பதை பற்றி சொல்வதுதான் இந்த பிரிவு 18. என்னன்னு பார்ப்போம். Every person who procures marriage of himself Our or herself to be solemnized in contravention of உடனே செக்ஷன் 5ல கிளாஸ் 3ல பிரைட் குரூம் 21, பிரைட் 18. என்ன சொல்றாங்க இப்போ இங்கே ஃபர்ஸ்ட் இது பார்த்துருவோம். இந்த இருவரும் மணமகன் மணமகள் இந்து திருமண சட்டம் செக்ஷன் 5 கிளாஸ் 3 படி இவர்களுக்கு வயது என்ன இருக்க வேண்டும் என்று சொன்னால் மணமகளுக்கு 18 வயது பூர்த்தியாகி இருக்க வேண்டும். அதே போல மணமகனுக்கு 21 வயது பூர்த்தியாகி இருக்கணும், கம்ப்ளீட்டட் ஏஜா இருக்கணும். அவ்வாறு இல்லாமல் பெண்ணுக்கு 17 வயது இருக்கிறது, இவருக்கு 19 வயது என்று சொன்னால் திருமணம் செய்திருந்தால் இவர்களுக்கான தண்டனை என்ன? ஒன்று. அதே போல செக்ஷன் 5ல கிளாஸ் 4ல டிகிரி ஆஃப் ப்ரொஹிபிட்டட் ரிலேஷன்ஷிப் 3Gல டிஃபைன் பண்ணியிருப்பாங்க. என்ன, இந்த இருவரும் இந்துக்கள் தான், ஆனால் இந்துக்களுடைய உறவு முறைப்படி இவர்களுடைய சித்துவா பொண்ணு பெரியவா பொண்ணு அந்த மாதிரி ஏற்கனவே பார்த்துருக்கல அந்த 3Gல. அப்ப அந்த மாதிரி இவர்களுக்கு உறவு முறை இருந்து இவர்கள் திருமணம் செய்து கொண்டால் இவர்களுக்கான தண்டனை என்ன? அதே போல செக்ஷன் 5ல கிளாஸ் 5ல சபிந்தா ரிலேஷன்ஷிப் ஆஸ் பர் 3F, நம்ம 3Fல டீட்டெயிலாக பார்த்துட்டோம், what is சபிந்தா ரிலேஷன் பார்த்துருக்கோம்ல. அந்த மாதிரி இவர்கள் திருமணம் செய்கின்ற போது இவர்களுக்கு சபிந்தா ரிலேஷன்ஷிப் இருந்தும் என்ன பண்றாங்க, திருமணம் செய்து கொண்டால் இவர்களுக்கான தண்டனை என்ன? இந்த மூன்றுக்குமான தண்டனை என்ன என்பது சொல்வதுதான் இங்கே. இதுதான் சர்டைன் கண்டிஷன்ஸ். இந்த நிபந்தனைகளை முரணாக இவர்கள் திருமணம் செய்திருந்தால் இவர்களுக்கான தண்டனை என்னவென்றால் ஷல் பி பனிஷபிள். என்ன ஏ பி சி மூணு இருக்கு. இப்போ ஏ number contravention of condition in section 5ல class 3, எதை இதை மீறுகின்ற போது, இந்த வயது நிரம்பில்லாத திருமணம் செய்கின்ற போது என்ன தண்டனை? வித் ஆர்ஐ ரிகரஸ் இம்ப்ரிஸ்மெண்ட். ரிகரஸ்னா கடுங்காவல் தண்டனை. கடுங்காவல் தண்டனை என்று சொன்னாலே வித் ஹார்ட் லேபர், கடின உழைப்பு கூடிய ஒரு சிறை தண்டனை. May extend to 2 years. அந்த தண்டனை என்ன? 2 ஆண்டு காலம் வரை நீடிக்கக்கூடிய சிறை தண்டனை. அப்ப நான் 2 ஆண்டு கொடுக்கலாம், 2 மாசம் கொடுக்கலாம். மே எக்ஸ்டெண்ட் ஆர் அல்லது வித் ஃபைன், அல்லது அபராதம் மட்டும் விதிக்கலாம். சரி, அப்புறம் என்ன பண்ண, அது என்னது? மே எக்ஸ்டெண்ட் டு, அந்த அபராதம் விதிக்கின்ற போது மே தான் இது, may extend to 1 lakh, 1 லட்சம் வரை நீடிக்கக்கூடிய அந்த அபராத தொகையை விதிக்கலாம். அப்படின்னா 1000 ரூபாய் விதிக்கலாம். அல்லது வித் போத் என்றால் என்ன?
அதாவது சிறை தண்டனை ரிகரஸ் இம்ப்ரிஸ்மெண்ட்டை விதிக்கலாம், மற்றும் அத்துடன் அபராதம் விதிக்கலாம் என்று சொல்கிறது. சரி, இதற்கு முன்னாலே எப்போ பிஃபோர் 2007 அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 2007 திருத்த சட்டம் வருவதற்கு முன்னாலே இதற்கான தண்டனை என்னவாக இருந்தது என்று சொன்னால், as per with effect from 1/11/2007. சரி, இங்கே என்ன சொல்றாங்க? இதுக்கு முன்னால் என்ன சிம்பிள் இம்ப்ரிஸ்மெண்டா இருந்தது, மெய்க்காவல் தண்டனை தான், அது கடுங்காவல் தண்டனை இல்லை. அப்படின்னா வித் ஹார்ட் லேபர் இதெல்லாம் சரி, மெய்க்காவல் தண்டனை மட்டும்தான். அதுவும் எவ்வளோ? May extend to 15 days, அதுவும் 15 நாள் மட்டும்தான் இருந்தது. அல்லது அபராதம் மே எக்ஸ்டெண்ட் டு 1000, 1000 ரூபாய் வரை நீடிக்கக்கூடிய அபராதம் விதிக்க முடியும், 100 ரூபா கூட விதிக்கலாம். அல்லது இந்த இரண்டும் மெய்க்காவல் தண்டனையும் அந்த அபராதம் 1000 ரூபாய் வரை நீடிக்கக்கூடிய இரண்டையும் சேர்த்து விதிக்கலாம் என்று இருந்தது. சரி, அடுத்து பாருங்க பில in contravention of condition in section 5 clause 4 or clause 5, அதாவது நம்ம இங்க இரண்டுமே புரகிபிட்டட் ரிலேஷன்ஷிப்ல இவர்கள் திருமணம் செய்திருந்தாலோ அல்லது சபிந்தா ரிலேஷன்ஷிப் திருமணம் செய்திருந்தாலோ இவர்களுக்கான தண்டனை என்னவென்றால் வித் எஸ்ஐ சிம்பிள் இம்ப்ரிஸ்மெண்ட் மெய்க்காவல் தண்டனையா எவ்வளோ? May extend to 1 month, ஒரு மாதம் வரை நீடிக்கக்கூடிய அந்த மெய்க்காவல் சிறை தண்டனை மட்டும்தான் விதிக்க முடியும் என்று சொல்கிறது. Or fine may extend to 1000 rupees, அபராதமானது 1000 ரூபாய் வரை நீடிக்கக்கூடிய 100 ரூபாய் விதிக்கலாம். அல்லது ஆர் வித் போத், ஒரு மாதம் வரை நீடிக்கக்கூடிய சிறை தண்டனை, 1000 ரூபாய் வரை நீடிக்கக்கூடிய அந்த அபராதம், அல்லது என்ன பண்ண இரண்டையும் சேர்த்தும் தண்டனை வழங்கலாம். இங்க சி பார்த்தீங்கன்னா ஒமிட்டட் எப்போ இருந்து? வித் எஃபெக்ட் ஃப்ரம் 1978, அதாவது 1/10/1978 சி ஆனது அந்த கிளாஸ் வந்து ஒமிட் செய்யப்பட்டிருக்கின்றது. இப்போ நம்ம இந்து மேரேஜ் ஆக்டில் 17 8ல் பனிஷ்மெண்ட் பார்த்தோம்ல, இந்த பனிஷ்மெண்ட்டில் இதில் பிலிம்ஸ் கேள்வி கேட்பார், எப்படியெல்லாம் கேட்பார்கள், எந்தெந்த கேள்விகள் வரும் இதில் அப்படி என்று நீங்கள் இதை இந்த மாதிரி அமெண்ட்மெண்ட் இருக்குல்ல, இதை கூட ஒரு கேள்வி போடலாம். எந்த தேதியிலிருந்து இந்த சட்டமானது இந்த தண்டனை வருகிறது, கீழே கொடுக்கப்பட்டுள்ள சிறை தண்டனையானது எந்த தேதியிலிருந்து நடைமுறைக்கு வந்துள்ளது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா இதில் ஒரு கேள்வி ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி இந்த செக்ஷன் 18 இருக்கின்ற இந்த பதிலுக்கு நீங்கள் கேள்விகளை உங்களுக்கு எத்தனை கேள்விகள் தயார் செய்ய முடியுமோ அத்தனை கேள்விகளை நீங்களே தயார் செய்து அதை எழுதி எழுதி கேள்வி பதில் நீங்களே எழுதணும். எழுதி பார்த்து தொடர்ந்து பயிற்சி செய்து முயற்சி செய்து வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.